சொந்தங்களே வருக வருக. எல்லாரும் வாங்க வாங்க, வருக வருக வரவேற்கிறேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? அந்த கமெண்ட்டு போடுங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க? எப்படி போகுது போய்ப்பு? இன்றைக்கி ஃபுல்லாக எப்படி கஷ்டப்பட்டீங்க? இன்றைக்கி ஃபுல்லாக வருமானம்லாம் பரவாயில்லையா? இன்றைக்கி ஒரு நாள் வாழ்க்கை எப்படி போச்சு? ஏன்னா வருஷமுல்லாக வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்கறத விட ஒரு ஒரு நாளும் அணுணுவாக நொந்து நூலாக போகிற மாரி அது போல் தான் போகுது வாழ்க்கை. அதனால தான் சொன்னேன். இன்றைக்கி வருமானம் எப்படி, சந்தோஷமாக போச்சா, எப்படி போச்சு, ஏது போச்சு, வாங்க பேசலாம். வாழ்க்கையில் ரொம்ப எவ்வளோ தான் காசு இருந்தாலும் அந்த வருமானம்னு வந்தாலும் செலவாகுது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, அளவுக்கு மீறி செலவாகுது. ரொம்ப கஷ்டம் வாழ்க்கை வந்து. ஹலோ நண்பர்களே, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க, என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்கள். ஹலோ நண்பர்களே, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் போடுங்க. வாங்க பேசலாம். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ வாழ்க்கை இனிமையாக போனாலும் வாழ்ந்து தான் ஆகணும். நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் எப்படியாச்சும் நம்ம வாழ்ந்துருவோம். வாழ்க்கையில் வளர்ந்து வருவோம். கவலைப்படாதீங்க.
இன்றைக்கி ஒரு நாள் எப்படி போச்சு வாழ்க்கை? காலையில் ஏந்து இப்போ படுக்க போகிறோம். அது வரைக்கும் என்ன ஆச்சு ஏதாச்சு? எதுனா ஒரு காரணம் இல்லாத போயினே இருக்குது போயிடுவேன். எல்லாருக்கும் இந்த நிலமை. இந்த மாதம் முடிஞ்சிச்சு, அப்போ கூட குளிர் இருக்குது பாருங்க. இந்த ராணிப்பேட்டை மாவட்டம்லாம் குளிர் 5 மணி ஆனாவே குளிருது. அங்கே நீங்கள் இருக்கிற ஊரெலாம் எப்படி இருக்குது? இன்னும் ஊட்டி ரொம்ப மோசம். இந்த குளிர் காரணம் இல்லாத அப்படி போயிக்குது. ஒன்று காலையில் எழுந்தால் சரியான குளிர். வெள்ளியங்கிரி கோயில் வேறு ஓப்பன் பண்ணிட்டாங்க. சிவன் கோயிலுக்கு போனோம். கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து அங்கேயே பஸ்ஸு இருக்கும், அப்படியே ஏறி வெள்ளியங்கிரிக்கு போனோம். வெள்ளியங்கிரி ஆண்டவரை போய் பார்க்கணும். இந்த வருஷம் சிறப்பான வருஷங்க. வருஷம் பிறந்து காசிக்கு போயிட்டு வந்துட்டாச்சு. அப்புறமேட்டுக்கு பௌர்ணமி வந்துச்சு. பௌர்ணமி திருவண்ணாமலை போய் வந்தாச்சு. அடுத்த பயணம் வந்து வெள்ளியங்கிரிக்கு போகலான்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிறோம். காசு வர்றதை பொறுத்து தான் நாள் இது பண்ணும். ஒன்றும் பெரிய காசு ஆகாது. ஓம் நம சிவாய். ஒரு 500 ரூபா செலவாகும். இங்கேருந்து ட்ரெயினுங்க 180 ரூபா என்னவோ டிக்கெட்டு. போகிறதுக்கு வர்றதுக்கு அங்கே ஒரு 1000 ரூபா இருந்தால் போதுங்க வெள்ளியங்கிரி மலைக்கு போய் வர்றதுக்கு. சாப்பாடெல்லாம் அங்கே அன்னதானம் போட்டாங்க, அது சாப்பிட்டு அப்படியே இருக்க வேண்டியதான். ஒரு 1000 ரூபா இருந்தால் போயிடும், அப்படியே போயிடும். பார்ப்போம். அந்த 1000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வேதனை ஆகுது. ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறது பெரிய வேலையாகுது. ஆனால் செலவு பண்ணுறது பார்த்தா ஈஸியாக செலவாகுது. என்ன பண்ணுறது? செலவாகுது மட்டும் ஈஸியாக செலவாகுது. நம்ம அன்றைக்கி நாள் ஃபுல்லாக சம்பாதிச்சா தான் 1000 ரூபா சம்பாதிக்க முடியும். செலவு பண்ணுறது மட்டும் ஈஸியாக செலவாகுது. என்ன தான் பண்ணுறது? இந்த பூமியில் வாழ்றது ரொம்ப ரொம்ப கடினமான வாழ்க்கை. என்ன சொல்கிறீங்க? ரொம்ப கஷ்டகாலமாக போகுது. எவ்வளோ தான் சம்பாதிக்குது, எவ்வளோ தான் பாய்க்கிறது.
தண்ணி குடம் எடுத்து. Okay, bye bye.
குளிருது, உள்ள போய் எடு வந்து.
போலாம் வாடா, குளிருதுடா.
சேவா.
வந்ததுக்கு நன்றி, வந்ததுக்கு நன்றி. நாளை சந்திப்போம் மக்களே.